இந்தியாவோட எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுக்க கொண்டாடப்பட்டு வருது. இந்த நிலைமையில தான் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் மூவர்ண தேசிய கொடியேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்புகளெல்லாம் மக்களை கவரும் வகையில் இருக்கு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுடைய இந்திய தேசிய கொடி தான் பன்முகத்தன்மைக்கு அடையாளமா விளங்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தியாகிகளை போற்றுவதில் தமிழ்நாடு சிறந்து விளங்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சமூக மாற்றத்தை நோக்கி திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருது. அதன்படி சமூக வளர்ச்சி திட்டங்களுக்கு இந்த அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏழை எளிய நடுத்தர மக்களோட தேவைகளை உணர்ந்து அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அதை நிறைவேற்றி தரக்கூடிய அரசா இந்த அரசு விளங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி நான் தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வர கல ஆய்வுகள் மற்றும் மக்கள் கிட்ட இருந்து பெறப்பட்ட கருத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்களுடைய திராவிட மாடல் அரசின் சார்பாக இந்த வீர விடுதலை திருநாளில் சில அறிவிப்புகளை வெளியிடுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. அதுல முதல் அறிவிப்பே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பா இருக்குது. அதை தான் மெயினா எல்லாம் குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லி மருந்துகள் கம்மி விலையில கிடைக்கும்படி ஏற்பாடு செய்யறோம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த திட்டத்தை பத்தி பேசினவரு, அரசு மருத்துவமனைகளை நாடி வர ஏழை எளியோருக்கு சிறப்பான சிகிச்சைகளும் தரமான மருந்துகளும் வழங்கப்பட்டு வருது. இந்த நிலையில தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெறும் நடுத்தர குடும்பங்கள் தங்களுக்கு தேவையான மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது. நீரிழிவு, ரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு தொடர்ந்து மருந்துகளை வாங்க வேண்டி இருக்கிறதால அவர்களுக்கு அதிக செலவு ஏற்படுது. இதுக்கு தீர்வாகத்தான் பொது பெயர் வகை, அதாவது ஜெனரிக் மருந்துகளையும் அதோட சேர்த்து பிற மருந்துகளையும் குறைந்த விலையில மக்களுக்கு கிடைக்கிறதுக்காக முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கல் திருநாள் முதல் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருக்குது அப்படின்னு சொல்லி முதல் கட்டமா ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் செயல்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. மேலும் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திட மருந்தாளுநர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் தேவையான கடனுதவி கொடுத்து மூணு லட்சம் ரூபாய் மானிய உதவியா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. ஆக இந்த திட்டத்தை தான் பலரும் பாராட்டி எழுதிட்டு வராங்க. மக்களுடைய மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இப்படிப்பட்ட அறிவிப்பு வர்றதுன்றது ரொம்ப வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா முதலமைச்சர் அவர்கள் சொல்ற மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மருந்துகள் இலவசமா கிடைச்சிருது. அதையும் தாண்டி சில மருந்துகள் வாங்கணும்னா அதை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குது. மேலும் தனியார் மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டிய தேவை இருக்கிறதால மருந்துகளுக்கான செலவுன்றது அதிகப்படியா இருக்கும்போது இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வரது அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மாநிலம் அப்படிங்கிற சிறப்பு நமக்கு எப்பயுமே இருக்கு. அதை தொடர்ந்து கல்விக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முக்கியமா மருத்துவத்துக்கு தான் அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க. ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையம், பொது மருத்துவமனை, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி அப்படின்னு இந்தியாவிலேயே மருத்துவ கட்டமைப்பை மிகுந்த பலமிக்க ஒரு கட்டமைப்பா வச்சிருக்கிறதே தமிழ்நாடு மட்டும்தான். இந்தியாவில் இருக்கிற இன்னும் பல மாநிலங்கள்ல இந்த மாதிரியான கட்டமைப்பை பத்தி ஒரு ஐடியா கூட இல்லை அப்படின்னு சொல்லிதான் சொல்றாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மருத்துவ சுற்றுலால சென்னை தான் முதன்மை இடமா இருக்குது அப்படின்றது தான் பல செய்திகளை நம்ம பார்த்திருக்கோம். ஆக இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு நல்ல கட்டமைப்பு வச்சிருக்கும் போது அதுக்கு மிகவும் அத்தியாவசியமான துணை அமைப்பா இருக்கிற மருந்துகள் டிபார்ட்மெண்ட்டை இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை அவர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முதல் கட்டமா ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அந்த மருந்தகங்களை நல்லபடியா கட்டமைச்சு அதை நல்லபடியா மெயின்டைன் பண்ணி மக்களுக்கு மிகுந்த சேவை மிக்க ஒரு இடமா மாத்தணும் அப்படிங்கறதா மக்களுடைய எதிர்பார்ப்பாவே இருக்குது. மேலும் இந்த ஆயிரம் அப்படிங்கிற எண்ணிக்கை மென்மேலும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே போகணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அம்மா மருந்தகங்கள் சொல்லி ஏற்கனவே ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அது இப்போ எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல.
அதையும் இம்ப்ரூவ் பண்ணி இப்போ அறிவிச்சிருக்கிற மருந்துகளையும் இம்ப்ரூவ் பண்ணா மக்களுக்கு இன்னும் கூட சுலபமா மருந்துகள் கிடைக்கும். ஸோ மருத்துவம் சார்ந்த இந்த அறிவிப்பு வரவேற்பை பெற்றிருக்கிற நிலையில இன்னொரு அறிவிப்பும் வரவேற்பை பெற்றிருக்கு. அதாவது முன்னாள் ராணுவ வீரர்களோட வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்காக முதல்வரின் காக்கும் கரங்கள் அப்படிங்கிற புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அந்த திட்டத்துல முதல்வர் என்ன சொல்றாருன்னா, தாய்நாட்டிற்காக தங்களுடைய இளம் வயதை ராணுவ பணியில கழித்து பணிக்காலம் நிறைவு பெற்ற ஓய்வு பெற்ற முன்னாள் படை வீரர்களோட பாதுகாப்பான வாழ்க்கையை உறுதிப்படுத்திடவும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடவும் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தின் கீழே முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க வங்கிகள் மூலம் கடன் பெறுவதற்கான வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. மேலும் இந்த திட்டத்தின் மூலமாக தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையில முப்பது விழுக்காடு மூலதன மானியமும் மூன்று விழுக்காடு வட்டி மானியமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி போன்ற தேவையான பயிற்சிகளும் அரசால வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. ராணுவ பணியின் போது உயிரிழந்த படை வீரர்களின் குடும்பத்தினரும் இந்த திட்டத்தின் மூலமா பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக நாட்டுக்காக உழைத்த முன்னாள் ராணுவ வீரர்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் அவங்களுடைய ஓய்வு காலத்தை இன்னும் சிறப்புமிக்கதா மாத்தணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த திட்டத்தின் மூலமா நாட்டுக்காக உழைத்த பல முன்னாள் ராணுவ வீரர்கள் நிறைய பயன்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. மேலும் மூலதன மானியமும் வட்டி விழுக்காடு மானியமும் தரப்படும் சொல்லியிருக்காங்க. இது முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு முத்தாய்ப்பான அறிவிப்பா வெளியா இருக்குது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சது. நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் ராணுவம் அப்படிங்கிற துறை ரொம்ப முக்கியமான துறையா கருதப்படுது. ஆனா அந்த துறையை முற்றிலும் சீரழிக்கிற வகையில இப்போ அண்மையில அக்னிபாத் திட்டத்தை கொண்டு வந்து நாலு வருஷத்துக்கு மட்டும்தான் நீங்க ராணுவ வீரர், அதுக்கு மேல நீங்க யாரோ அப்படின்னு சொல்லி பதினேழு வயசுல இளைஞர்களை உள்ள கூப்பிட்டு இருபத்தோரு வயசுல வெளியே தள்ளுற வேலையை ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்கு. மேலும் இயல்பா ராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படுகிற வாழ்நாள் முழுக்க இருக்கிற சலுகைகள், ஓய்வூதியம், இன்சூரன்ஸ் அப்படின்னு எந்த வசதியும் அவங்களால பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நாசகரமான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் காரணமாக ஹிமாச்சல் பிரதேஷ், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த ராணுவத்தை மட்டுமே தொழிலாக நம்பியிருந்த பல நபர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. ஆக இந்த திட்டத்தை எதிர்க்க வேண்டிய தேவை இன்னும் இருக்கிற சமயத்துல திட்டத்துல நாட்டுக்காக உழைச்சவங்களை நாம மதிக்கவும் மாட்டோம், அவங்களுக்கு ஓய்வூதியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு ட்ரீட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னும் போது நாட்டுக்காக உழைக்கிற ராணுவ வீரர்கள் மேல நாடே கவலைப்படல, ஆனா தமிழ்நாடு அரசு அக்கறை செலுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து பல்வேறு அறிவிப்புகளையும் அவர் வெளியிட்டிருக்காரு. மொத்தத்துல பார்க்கும்போது இந்த ரெண்டு அறிவிப்பும் மிகுந்த வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் மட்டும் இது போன்ற பல்வேறு மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்ததா தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஒவ்வொரு வகையிலும் உயர்த்தக்கூடிய செயல்பாடுகளை இந்த அரசு செஞ்சுட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அமல்படுத்தப்படக்கூடிய இந்த திட்டங்களுடைய மதிப்பு அப்படிங்கிறது இன்னும் நமக்கு கொஞ்சம் வருடங்களை தெரிய போகுது. அப்போ தமிழ்நாடு இதை விட ஒரு வளர்ச்சி மிகுந்த மாநிலமா இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.